இங்கே நான் தான் கிங் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸாக வந்தோம் ஆனால் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கிங்ஸ் இருக்காங்க கிங்ஸ் மட்டும் இல்லை நிறைய குயின்ஸாக இருக்காங்க செம்ம வைபா இருக்குது இவ்வளோ ஒரு வைபான ஒரு இடத்துல வந்துட்டு எங்களோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல பயங்கர சந்தோஷம் எங்களுக்கு இந்த வைப்லே தெரியுது இந்த சாங்கு எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகும் இந்த இங்கே நான் தான் கிங் எங்கள் படம் எந்த அளவுக்கு ரீச் ஆகும்ன்றது நல்லா தெரியுது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் முன்னாடி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதில்ல இந்த சாங்கை ரிலீஸ் பண்ணுறதுலேயும் ரொம்ப தேங்க்ஸ் இந்த படத்தோட கிங்கு சந்தானம் சார் வந்துட்டு இந்த படத்துல வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அக்ஷலா இதுக்கப்புறம் இந்த படத்துக்கு அப்புறம் சந்தானம் சார் வந்து கிங் ஆஃப் என்டர்டைனரா இருப்பார்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு மாஸ் பண்ணியிருக்காரு இந்த சாங்கே பார்த்துருப்பீங்க இல்லையா சாங்லே செம்மையாக ரொமான்ஸும் பண்ணியிருக்காரு வேற லெவலில் இருக்கு ஸோ எல்லா ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்தில் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும் புது ஹீரோயின் உங்களோட அடுத்த கிரெஷ்ஷாக வர முறவுன்னு நினைக்கிறேன் ஸோ எங்களுடைய இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா சம்மருக்கு இந்த படம் உங்களோட பெரிய ட்ரீட்டா இருக்க போகுது ஓகே என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ பாய் சச் அ கிராண்ட் இவெண்ட் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான க்ரௌட் அண்ட் எனர்ஜி எனக்கு என்னோட காலேஜ் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துச்சு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹேவிங் அஸ் குட்டியாக ஒரு தேங்க்யூ நோட் மட்டும் சொல்லிக்கிறேன் சாரி பிரியா யூபிடியா நிறைய ஸ்டேஜில் நின்றுருக்கேன் நிறைய டான்ஸ் காம்படிஷன்ஸ் ஆடிருக்கேன் நிறைய காலேஜ் இவெண்ட்ஸ் ஜட்ஜ் பண்ணியிருக்கேன் ஆனால் ஃபர் த ஃபஸ்ட் டைம் ஆஸ் அன் ஆக்டர் ஆஸ் ப்ரியா லயா இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஸோ கடவுளுக்கு நன்றி அப்பா அம்மாவுக்கு நன்றி யூபிடி ஃபேம் அண்ட் என்னோடய ஃபேம்னு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள் அண்ட் அ வெரி பிக் தேங்க்யூ டு ஆர் ப்ரொடியூசர் கோபுரம் ஃபில்ம்ஸ் அன்புச்செல்லியன் சார் சுஷ்மிதா அன்புச்செல்லியன் சிஸ்டர் டைரக்டர் ஆனந்த் சார் டிஓபி ஓம் சார் எடிட்டர் சார் கோபி சார் ஃபார் பீங் அ பிக் சப்போர்ட் தம்பி ராமையா சார் இமான் சார் அப்படின்ற ஒரு பெரிய டீமோட ஹார்ட் ஒர்க் இந்த ரிலீஸ்க்கு பின்னாடி இருக்குது ஸோ அவங்க எல்லாருக்குமே பிக் பிக் ஹார்ட் ஃபெல் தேங்க்யூ அண்ட் இங்கே நான் தான் கிங்கு அப்படின்ற எங்கள் படம் நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆகுது ஏப்ரல் மந்த் கண்டிப்பாக எல்லாரும் போய் தியேட்டரில் ஃபேமிலியோடு பாருங்கள் உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோடு போய் ஃபேமிலியோடு சேர்ந்து இன்னொரு தடவை பாருங்கள் வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் அண்ட் ஃபைனலி ஸ்பெஷல் தேங்க்யூ டு ஆரிசி கோவிலில் கடவுள் தான் கிங் கடவுளுக்கு பக்தர்கள் கிங் அதே போல் சினிமாவுக்கு தேட்டர்ஸ் தான் கிங் தேட்டர்ஸுக்கு ரசிகர்கள் கிங் இந்த ஆரிசியினுடைய ப்ரொஃபசர்ஸ் பிரின்சிபல் அனைவருக்கும் கரஸ்பாண்டன் கிங் கரஸ்பாண்டன்ட்டு இருக்குது இந்த காலேஜ் கிங் இந்த காலேஜுக்கு இந்த சோழன் சாம் கிங் அண்ணாந்து பார்த்தால் வானம் கிங் வானத்திற்கு சூரியன் கிங் இரவில் நிலவு கிங் நிலவுக்கு கடல் கிங் கடலுக்கு கடற்கரையிலே கடலை போடும் லவ்வர்ஸ் கிங் லவ்வர்ஸுக்கு ஒருவரை ஒருவர் பொய் பேசி ஏமாற்றுவதற்காக எழுதும் கவிதை கிங் அந்த கவிதைக்கெல்லாம் கண்ணதாசன் கிங் கண்ணதாசனுக்கு பிள்ளை மனமும் வெள்ளை குணமும் கிங் வெள்ளை நிறத்திற்கு பால் கிங் பாலுக்கு பசுமாடு கிங் பசுமாட்டிற்கு அது மேயும் பச்சை புல் கிங் பச்சை புல்லுக்கு விவசாயம் கிங் விவசாயத்திற்கு விவசாயி கிங் விவசாயிக்கு வேர்த்து ஒழுகும் அந்த வியர்வை கிங் அந்த வியர்வைக்கு வெற்றி கிங் வெற்றிக்கு சம்பளம் கிங் அந்த பணத்திற்கு இல்லாதவர்களுக்கு எடுத்துக் கொடுக்கக்கூடிய மனம் கிங் மனத்திற்கு ஞானம் ஞானத்திற்கு இந்த பூமியே சிங் அதை போல பாடல்கள் என்று எடுத்துக்கொண்டால் பாடல்களில் மெலடி கிங் மெலடிக்கு இங்கே நிற்கும் தம்பி இமான் கிங் அண்ணன் தம்பி உறவுகளுக்கு இங்கு நீதான் கிங் என்ற படத்தினுடைய இயக்குனரும் அந்த கிங் அண்ணனும் தம்பியும் அண்ணன் டைரக்டர் தம்பி கேமராமேன் அன்பு அண்ணன் தம்பியோட பிறந்தவர்களுக்கு அது ஒரு அதை போல இனிப்பு புளிப்பு துவர்ப்பு கசப்பு இத்தனை சுவைகளிலும் சிறந்த சுவை நகைச்சுவை சுவையில் சிறந்த கிங் நகைச்சுவை அந்த நகைச்சுவைக்கு கிங் எங்கள் அன்பு தம்பி சந்தானம் கிங் அந்த அன்பு தம்பி சந்தானத்தினுடைய வெற்றியிலே பக்கத்தில் இருந்து பார்த்தவன் உங்களை எல்லாம் விட வயதில் மூத்தவன் என்ற அடிப்படையில் தம்பி சந்தானத்தினுடைய வெற்றிக்கு மூன்று காரணம் ஒன்று அவரை இந்த பூமிக்கு படைத்துவிட்டு மேலே இருந்து அவரை ஆசீர்வாதம் செய்யும் அவர் அப்பா கிங் நான் நகைச்சுவை நாயனாக மட்டுமே நடிப்பேன் மக்களை எல்லாம் எனது பணி என்று இனிமே நான் இப்படித்தான் என்று நகைச்சுவையில் கதாநாயகனாக முடிவு செய்துவிட்டு இன்று வரை தொடர்ந்து மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவே தன் ஒவ்வொரு நிமிடத்தையும் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு கேள் மூன்றாவதாக உங்களை போல் மாணவர்களாக இருந்த காலகட்டத்தில் இருந்து இன்று நகைச்சுவையுடைய கிங்காக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வரை தன்னோடு பழைய பழைய நண்பர்களை தன் தளத்துக்கு மேலே கொண்டு வந்து இருக்கக்கூடிய அந்த நல்ல மனம் கிங் ஆக எங்கு நீ தான் கிங் அப்படின்ற ஒரு அற்புதமான படம் உங்கள் மத்தியிலே இளம் கூட்டத்தின் மத்தியிலே இது அற்புதமான நாள் அதற்காக தான் உங்களையும் பார்க்க நான் வந்தேன் அதையெல்லாம் தாண்டி இங்கு நீதான் கிங் என்ற கதையை இந்த தமிழ் பூமிக்கு படைப்பதற்காக பணத்தை முதலீடு செய்து எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த படத்தை கொடுத்த கோபுராம் ப்ளேஸ் அன்பு தயாரிப்பாளர் அன்பு சலியன் எல்லோருக்கும் கிங் சுருக்கமாக ஒரே வார்த்தை சம்மர் ஸ்பெஷலாக இந்த படம் வருது நுங்கு எடுத்து இளநீல போட்டு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு நீங்க நீதான் கிங் எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க தேங்க்ஸ் ஹலோ ஆரிசி எப்படி இருக்கீங்க சோ ஹாப்பி டு சீ யூ இவ்வளோ பெரிய க்ரௌட் ஃபேசினேட்டிங் ரொம்ப அழகா இருந்தது அண்ட் எங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இங்க லான்ச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அண்ட் உங்களுக்கு முன்னாடி இந்த சாங் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தானம் சாரோட காம்பினேஷன்ல நான் பண்ற இந்த படம் இங்க நான் தான் கிங்கு கிங்குன்னு யூஸ் பண்ணி இனிமேல் நாங்கள் யாருமே எங்க டீம்ல பேசாத அளவுக்கு தம்பிராமியா சார் அவ்வளோ கிங் அடிக்கிட்டார் அதனால இனிமேல் நாங்கள் பேசவே முடியாது கிங்குன்ற வார்த்தையை பயன்படுத்தி உங்களுக்கு இங்கேருந்து வீட்டு இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகும்போது நிச்சயமா அந்த டைட்டில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இங்கே நாங்கள் தான் கேங்க ஏன்னா அத்தனை வாட்டி கிங்கு சொல்லிட்டாரு அண்ட் இந்த சாங்கை கேளுங்க உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம் அண்ட் இந்த ஃபிலிம் வந்து ஏப்ரலுக்கு வர இருக்கு ஆனந்த் சாரோட டைரக்ஷன்ல ஒளிப்பதிவுல அண்ட் பிரியா அவங்க வந்து அறிமுகமாக ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல சந்தா சாருடைய ஹிலேரியஸ் காமெடி இந்த படத்துல மற்ற படங்கள் போல இந்த படத்துலையும் அது ரொம்ப எக்ஸசிவா ஒர்க் ஆயிருக்கு அண்ட் இதில் சர்ப்ரைஸ் பேக்கேஜா இந்த ஒரு லவ் சாங்ல சார் ரொம்ப சீரியஸா ஃபேஸ் வச்சுட்டு சோர ரொமான்டிக்கா ரொமான்டிக்கா ஃபேஸ் வச்சுட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு ஸோ சாருக்கும் என்னுடைய வாழ்த்துகள் அண்ட் அன்புஷடியன் சார் தயாரிப்பாள் அன்புஷடியன் சார் உங்களுடைய மகள் சுஷ்மிதா அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஆர்இசி பி லவ் யூ கவுப்லஸ் நீங்க ஆர் இசி சாங் என்ஜாய் பண்ணிங்களா சூப்பர் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் தேங்க் யூ அபேய் சார் இப்படி ஒரு க்ரௌடில் எங்க சாங்கை லான்ச் பண்ணது ஒரு ப்ரொமோஷன் வந்துட்டு நாங்கள் நிறைய அவார்ட்ஸ் போடுவோம் இதில் லான்ச் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் சந்தானம் சார் சார் நீங்கள் படத்தோட ஒரு பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் உங்கள் இன்புட் அண்ட் எஃபர்ட்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு பிக் தேங்க்யூ டு யூ சார் இமான் சார் மூணு சாங்ஸ் கொடுத்துருக்காரு ஸோ அது கேட்க கேட்க ரொம்ப அடிக்டிவாக இருக்கும் மயோனே வந்து நமக்கு ஒரு டென் இயர்ஸ்க்கு அடிக்டிவாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு சூப்பர் சாங் கொடுத்துருக்கீங்க சார்

பழசெல்லாம் எங்க புது சந்தேகங்கள் உண்டாகுது இது திண்டாட்டமா இல்லத்துள்ளாட்டமா மண்ணை விட்டு ரெண்டு கால் தாவுது எப்போதும் நான் போகும் பாதை இப்போது நிற்காமல் எண்ணி கை நீழுது வேற சா போகையில புதுசா போறவளே இது வர எடுக்கல பெண்ணால அவ சிரிச்சதும் தல ஒரு இது தன்னால பேச்சு மூச்சு என்

ஓகே ரீசார்ஜ் அதுக்கு மாதிரியே ஃபுல் சார்ஜில் இருக்கிறீங்க போல அதில் நிறைய பேரை பார்த்தா தெரியுது ஃபுல் சார்ஜ் அப்படின்றது இந்த சைடில் நிறைய சார்ஜ் ஆகிருக்கு வெரி குட் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்னுடைய படத்துடைய சாங்கை இங்கே உங்க முன்னாடி ரிலீஸ் பண்ணுறதில்ல இமான் சார் பார்த்தீங்கல்ல செகண்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்ச ஹரியர் எதுனா எழுத போகிறாரான்னு தெரில என்ன சார் எம் ஒன்னா எம் என்ன ஹரியர் சார் இது ஸோ அந்த லெவலில் வந்திருக்காங்க அவர் தான் எப்படி மலைய ஹனுமன் தூக்கி பிடிக்கிறா மாதிரி இந்த படத்தை இமான் தான் அப்படி தூக்கி பிடிச்சிருக்காரு ஸோ சாங்ல இருந்து இருந்து எல்லாமே அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார் அப்புறம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர் இங்கே நம்ம அன்புச்செழியன் சார் கோபுரம் ஃபிலிம்ஸ் அவர் இங்கே இன்னும் வர முடியல பட் அவருடைய டாட்ரு வந்திருக்காங்க சுஷ்மிதா அன்புச்சரியன் ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ ஒரு ப்ரொடியூசர் வந்து நல்லா படம் எடுத்துடலாம் நல்லா நடிச்சிடலாம் அதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கறது ப்ரொடியூசருடைய கையில் இருக்குது ஃபஸ்ட்டு சாங்கே உங்கள் முன்னாடி இவ்வளோ பேர் முன்னாடி ஒரு காலேஜ் ஈவெண்ட்டில் பண்ணியிருக்காங்க ஸோ சரியான ரூட்டில் அவங்க படத்தை திருப்பி ரீச் பண்ணுவாங்கன்றதுக்கு இதுவே ஒரு எக்ஸாம்பிள் ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அண்ட் டைரக்டர் காலேஜில் நீங்கள் அவர் ஃபர்ஸ்ட்டு வந்து பேசுனது பார்த்தீங்கன்னா மாக்காப்பாவை தாண்டி ஆங்கர் பண்ணுறா மாதிரி பேசிட்டு இருந்தார் நானே பயந்துட்டேன் அது அப்படின்னு அவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் படம் பண்ணியிருக்காரு அந்த படத்தினுடைய டைரக்டரு ஆமாம் ஆமாம் இப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் பண்ணலான்னு இருந்தார் அதுக்குள்ளே நாங்கள் கூட்டின்னு வந்துட்டோம் லவ் ஒரு காமெடி படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரதர் ஓம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு கேமரா ஒர்க் அண்டு தம்பிராமையா சார் நீங்கள் தூரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ப்ரொஃபஸன் மாதிரியே இருப்பார் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ரொஃபஸன் மாதிரி இருப்பார் அந்த அளவுக்கு நவரசமும் கலந்த ஒரு அற்புதமான நடிகர் ஸோ அவர் என்னுடைய அண்ணன் தான் சொல்லணும் அவர் இந்த படத்தில் ரொம்ப சூப்பர் ரோல் பண்ணியிருக்காரு இதுக்கப்புறம் தம்பி ராமையா எல்லாம் இந்த படத்துக்கு அப்புறம் தமாஸ் ராமையான் தான் கூப்பிடுவாங்க அந்த அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஹீரோயின் பயங்கரமான டான்சர் அவங்க எப்படியும் இந்த ஈவெண்ட்டு முடியத்துக்குள்ள ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சு தான் போவாங்க அதனால் உங்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்குது கவலைப்பட வேண்டாம் அப்புறம் லிரிக்கிஸ்ட் இந்த படத்தில் எழுதியிருக்காங்க அப்புறம் இந்த ஈவெண்ட்டை இருக்கிற மாகாப்பா என்ன மாகாப்பா மேக்கப்பா ஸோ மாகாபா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட ஒரு மிஷ்கின் கண்ணாடி இல்லாமல் இருக்க மாட்டான் தம்பி இப்போதான் கண்ணாடி காட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் ஸோ உங்கள் எல்லோரும் முன்னாடியும் இந்த சாங்கை ரிலீஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காலேஜ் ப்ரொஃபஸர் ஈவென்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி ஓகே இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ஜாலியாக ஒரு விஷயம் ஒன்று பண்ண போகிறோம் இவ்வளோ நேரம் நான் பேசுனது ஜாலியாக இல்லையா ஒன்றும் ஜாலியாக ஒரு விஷயம் ஒன்று பண்ண போகிறோம் என்ன அப்படின்னா நீங்கள் பேசுகிற டைலாக் இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு டைலாக் பிளே பண்ண போகிறோம் அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்இசி காலேஜ் நம்ம பசங்க பொண்ணுங்க இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அதை நீங்கள் மாற்றி பேச போகிறீங்க ஓ சரி ஓகேப்பா ஓகேவா முதல் டைலாக் ஒன்று ப்ளே பண்ணுங்க சார் பார்த்துட்டோம் தேங்காய் வேணும்னா தினமரம் ஏறிதான் அவனு குமாரே தேங்காய் வேணுமா வேணாமா தேங்காய் வேணும்னா தென்னைமரம் ஏறிதான் குமார் இன்டர்னல் மார்க் வேணும்னா யூனிட் எக்ஸாம் எழுதிதான் அவனு குமாரே வேற ஒண்ணு இன்டர்னல் மார்க் வேணும்னா யூனிட் யூனிட் எக்ஸாம் ஒண்ணு இருக்காது அது எழுதாக ஒரு ப்ரொஃபசர் கிட்ட தான் கேட்டேன் அது மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்கிறதே தான் தெரியுது எனக்கு ஓகே அடுத்த டைலாக் போடுங்க முறை பொண்ணும் மொட்டை மாடியில் காய வச்ச வத்தலும் ஒன்று எப்போ எவன் தூக்கிட்டு போவானே தெரியாது கேன்டீனில் இருக்கிற பண்ணும் எப்பவுமே ஆன்லைனில் இருக்கிற பொண்ணும் எப்போ எவன் ஹட்டு கேஃபேக்கு தூக்கின்னு போவானே தெரியாது ஐயோ ஐயோ ஏய் உங்க ஹட்டு கேஃபே இவ்வளவு ஃபேமஸா இருக்குது ஓகேமா போடுங்கமா மூணாவது டைலாக் போடுமா நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டில இருக்க நாய்க்கு தான் கிடைக்குதுன்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது அந்த மாதிரி அந்த பொண்ணு உனக்குன்னு எழுதியிருந்தா யாராலையும் தடுக்க முடியாது

ஊரில் பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கான் சந்தோஷமாக இருக்கா ஒரே ஒரு ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு நான் பண்ணுற அவஸ்தை இது ஐயோ நான் வேண்டாம் நானும் வந்து நான் வந்து ஒரு பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட்டு ஒரு குட்டி இன்ஜினியர்னு சொல்லலாம் நானும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படித்தேன் ஸோ அப்போது அப்ப அந்த மாதிரி இருந்துச்சு அதை வச்சு நான் இப்போ அப்படி இருக்கா தெரியல ஊர் உலகத்துல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கா சந்தோஷமா இருக்கா ஒரே ஒரு ஃப்ரெண்ட் வச்சு நாங்க பரவஸ்தா இருக்கு அது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறான் பொண்ணு வச்சு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல நாங்க படுற அவசர் இது நான் படிக்கும் போது

ஸோ பட் ஆனால் இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு அதுதான் என்ன சினிமாவுக்கு கொண்டு வந்தது அந்த மாதிரி இந்த ஸ்டேஜை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள்லேயே நிறைய விஜய் சார் அடுத்த தளபதி திரிஷா நயன்தாரா அந்த மாதிரி வரலாம் ஸோ உங்கள் எல்லோருமே சந்திச்சதில் அகெயின் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நன்றி வணக்கம் மறக்காமல் படத்தை பாருங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ